திரு கே ராஜன் அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம் எல்லோருக்கும் வணக்கம் நாங்க ஏறக்குறைய நேற்று ஈவினிங் ஒரு படம் இங்க ஆடியோ ஃபங்க்ஷன் ஒரு போன வாரம் ஆடிய ஃபங்க்ஷன் பாக்யராஜ் சார நானும் இந்த ஒரு வருஷத்தில் மட்டும் ஒரு இருபத்தஞ்சி படம் நான் அவர் சின்ன படங்கள்லாம் வாழ்த்துறதுக்கு மகிழ்ச்சியோடு வந்துடுவார் பெரிய இந்த பந்தாகம் தான் இந்த வேலையே கிடையாது இப்போ நான் வந்திருக்கேன் அந்த மாதிரி ஒரு நூறு படம் வந்திருப்பேன் இந்த ஒரு வருஷத்தில் என்னோட சகோதரர்கள் நண்பர்கள் சக தயாரிப்பாளர்கள் வாழ்த்து போது ஆழ் மனதிலிருந்து வாழ்த்து இந்த படம் வெற்றி பெறணும் அப்படின்னு வாழ்த்துவோம் ஆனால் இந்த படம் என்னென்னா அது என் படம் கையில் என்பது என் சொந்த படம் என் பிள்ளை தயாரிச்சி படம் அவன் குறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுல என் வீட்டுக்கு ஸ்கூலுக்கு வந்தான் வண்ணார போயிட்டால் காமராஜ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னு ஒன்று நடத்துகிறேன் அப்போ தமிழ்நாடு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் உடைய தலைவர் ஒரு தம்பி திடீர்னு ஒரு பன்னெண்டே முக்கால் ஒரு மணி இருக்கும் மீட்டிங் முடிக்கிறோம் ஜனகன பாட நிற்கிறோம் ஜனகன ஆரம்பித்த உடனே ஒரு நிமிஷம் சா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு குரல் பார்த்தா வெள்ள வேடாது இன்றைக்கி ஒரு மாதிரியாக இருக்காரு அன்னைக்கு காத்தடிச்சா விழுந்துருவோம் ஒரு இருபத்ரெண்டு இருபத்தி மூணு வயசு இருக்கும் அப்போ என்னப்பா என்ன நான் புதுக்கோட்டையிலேருந்து வர்றேன் அங்கே நர்சரி ஸ்கூல் நடத்துகிறேன் நான் சங்கத்தில் சேர்ந்து பண்ணோம்னா அந்த செக்ரட்டரி நம்ம நேரம் தேசிய இடம் பாட போகிறோம் நினைத்து உட்காருங்க அப்படின்னார் நான் சொன்னேன் இருப்பா ஒரு பிள்ளை புதுக்கோட்டையிலருந்து வந்திருக்கு சரி எவ்வளோ சிரமப்பட்டி அவ்வளோ ஆர்வம் வந்திருக்கோம் நம்ம மாதிரி பாடினான்னா அந்த தம்பி பேசிட்டு அப்புறம் பாடத்து பாடலாம் அப்படின்னு தம்பியை பேச விட்டா தீப்பாடி மாதிரி பறந்துட்டான் பேச்சு தீப்பொறி மாதிரி பறந்துருச்சு அன்னைக்கு வச்ச இவன் சாதாரண ஆள் இல்லை பெரிய ஆள் அதுல இருந்து முயற்சி முயற்சி உழைப்பின் சிகரம் அவன் இன்னைக்கு படம் எடுத்துட்டு நம்பிக்கையோட டைரக்டர் கையில கொடுத்துட்டான்னா என் சகோதரர் தனஞ்சயம் கூட சொன்னார் அவனுக்கு ஈக்குவலாக ஒரு மனுஷன் வர முடியாது சார் தைரியத்தில் திராவிடம் வறுமையில் வாடி வளர்ந்து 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 கொஞ்சம் பணம் சேர்த்த உடனே கொஞ்சம் தான் திராவிட விழிப்புணர்ச்சி கடகம் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டான் நர்சரி ஸ்கூல் ஒரு பக்கம் ஒரு கட்சி ஒரு பக்கம் செலவு அப்படி ஒரு செலவு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் தான் சொன்னேன் தம்பி வேணாம் கட்சி தனியாக நடத்தாத ஒரு கட்சியில போய் சேர்ந்துருக்கிற கட்சியில் சொல்லி பாரதிய ஜனதாவில் சேர்த்து விட்டேன் மயிலாப்பூரில் ஒரு விழா நடத்தி அதில் ஜாயின் பண்ணான் இணைப்பு கட்சி இணைப்பு பிறகு பாரதி ஜனதாவில் துணைத் தலைவர் கொடுத்துட்டாங்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அதனால சொல்கிறேன் அவனுடைய அவன் ஒரு பெரிய கேரக்டர் தஞ்சையன் ஒரு பியூட்டிஃபுல் அவன் சாதாரண ஆள் இல்லை பாரதி ஜனதாவில் வேகமாக இருந்து எல்லாரோட நல்லா பேர் எடுத்துகிட்டே வந்தான் புதுக்கோட்டையில் ஒரு கல்யாணம் பாரதிய ஜனதாவின் துணை தலைவராக இவரை கூப்பிடுறாங்க எதிர்கட்சி தலைவர் தளபதி மு க ஸ்டாலினும் இந்த கல்யாணத்துக்கு அவர் பேசுறதுக்கு முன்னால இவன் பேசுறான் தம்பி பேசலாம் பேசும்போது என்ன பண்ண நாளைக்கு இந்த தமிழகத்தை ஆளக்கூடிய முதல்வராக வரக்கூடிய தகுதி படைத்த மு ஸ்டாலின் ஸ்டாலின் அவர்கள் இவன் இருக்கிறது பாரதி கிழமை பாரதிய பாரதிய ஜனதா கட்சியுடைய துணைத் தலைவர் அவரு திமுக எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் இல்ல அந்த துணிச்சல் பாருங்க யாருக்காவது வருமா அன்றைக்கு செஞ்சாச்சு சார் அவன் லைஃப் உடனே பாரதிய ஜனதா என்ன பண்ணுவாங்க நீக்கிட்டாங்க ரெண்டாவது நாள் ஃபோன் வருது நீ வந்து என்ன பாருன்னு முக ஸ்டாலின் கூப்பிடுறார் இது ஜெயிக்கினார்ன்னொடனே அவர் கூப்பிடுறார் அந்த அன்பு உள்ளத்தை பாருங்க நீ என் கட்சியில் வர்றேன்னு செய்தி தொடரில் போட்டு இன்னைக்கு புரட்சி அவருக்கு வலதுகரமாக இருந்து பல நல்ல காரியம் பண்ணிகிட்டு நீங்கள் டிவி பேட்டியில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவன் முதலமைச்சருக்கும் தமிழக அரசு சாதனைகளை எடுத்து சொல்கிறதில் அவ்வளோ போல்டாக சொல்லிகிட்ருப்பான் இவை அந்த ரெண்டாயிரத்தி ஒன்றுல என் கூட இருந்தப்போ நான் படம் எடுத்துட்டு இருந்தேன் நம்ம ஒரு மாதிரி மாதம் போயிக்கலாதே தங்கமான தங்கச்சி அப்போ கூட ஷூட்டிங்கெல்லாம் வருவான் அன்னைக்கு என்னை ஒரு மெம்பர் ஆக்குங்க படம் எடுக்கணும்னா அப்போ கொஞ்சம் இரு இப்போ வேணாங்கண்ணே இல்லை இல்லைண்ணா அப்போ நான் ப்ரொடியூசர் கவுன்சிலில் மெம்பர் ஆக்கி விட்டேன் பிறகு நான் வினியோ சங்க தலைவராக ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தில் போட்டி போடுறேன் அப்போ அங்கே ஒரு தலைவர் சர்வாதிகார சினிமாவை ஆட்டி படைக்கிறார் பதினேழு வருஷமாக அவரே தலைவர் ஒருத்தங்கூட போ நாமினேஷன் வாங்க முடியாது க்ளோஸ் அப்போ நான் போய் முதல் முறையாக போட்டி போட்டப்போ என் கூட இருந்து ஒரு இருபது பேரை கூட்டம் வந்து என் பக்கத்திலே இருப்பான் எனக்கு பெரிய பாதுகாப்பு பிள்ளையாக மட்டும் இல்லை ஒரு பாதுகாவெல்லாம் ஜெயித்தேன் தான் விநியோக சங்கத்துடைய மாற்றம் வந்தது இப்போ அங்கே மறுபடியும் தலைவராக இருக்கேன் ஆக அந்த அளவுக்கு என்னோடு என் பிள்ளையாக ஐக்கியமாகி என்னுடைய நலனின் பெரிய அக்கறை கொண்ட என் தம்பி என்னைக்கு அவன் நினைச்சதை சாதிச்சிருக்கான் என்னைக்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் அண்ணே நான் ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னவன் இன்னைக்கு ஒரு படத்தை டைரக்டர் நம்பி யாருமே கொடுக்க மாட்டாங்க தனஞ்சய் சொன்ன ஆனால் இப்படிப்பட்ட டைரக்டர் அடைக்க மாட்டாங்க நாராயணன் ஒரு எங்க ப்ரொடியூசர்ஸ்ல எழுபத்தஞ்சு சதவீதம் நடுத்தரில் நிக்கிறதுக்கு பல டைரக்டர்கள் காரணம் அது தெரியுமா உங்களுக்கு இல்ல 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 உங்களுக்கு தெரியுமான்னு கேட்ட நீங்க நம்பி விடணும்னா யாருகிட்ட விடணும் எங்க தனஞ்சயன் ஏன் போய் உட்கார்றாரு நிறைய நல்ல டேரக்டர் அதுவும் இப்ப வர்ற தம்பி ரொம்ப அற்புதமாக பண்றாங்க அவங்க சிந்தனை எல்லாம் சிறப்பா இருக்கு ஆனா செலவுகள் தான் இருக்கு அஞ்சு கோடியில் போட முடியல ஒன்பது கோடிக்குள்ள முடிச்சிடுறாங்க ரிலீஸ் பண்ண முடியாம அவசியம் இந்த படம் பாருங்க தமிழ் பெயர் இன்னைக்கு எல்லா படமும் ஆங்கில பெயர் எந்த படம் எடுத்தாலும் ஆங்கிலம் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வருது அன்னைக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்ன பண்ணாரு அப்போ டைட்டில் தமிழ்ல வந்துகிட்டே இருந்தது இங்கிலீஷ்ல அவர் பார்த்தார் எப்படி உடல்ல திருத்துறதுன்னு தமிழில் பெயர் வைத்தால் மூணு லட்சம் மானியம்னாரு சார் எல்லாரும் தமிழுக்கு வந்துட்டாங்க சார் இங்கிலீஷ்க்கான சார் இப்போ இன்றைக்கி பார்த்தா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் எழுபத்தஞ்சி சதவீதம் ஆங்கிலத்தில் பெயர் வைக்கிறாங்க ஆனால் அருமை சகோதரர் அஜித் ஒரு அற்புதமான தமிழ் பெயரை அதாவது திறமையானவன் நேர்மையானவன் இந்த கையில் நண்பருக்கு பொருள் நிறைய நல்ல பாசிட்டிவான அர்த்தங்கள் அப்படி வைக்கணும் கம்பராமாயணத்தில் திருக்குறளில் இருக்குது நிறைய தமிழ் பேர் இருக்குது அதை விட்டுட்டு ஆங்கிலத்தில் பேர் வைக்கிறாங்க ஆனால் அந்த இயக்குநரை பாராட்டுகிறேன் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் இந்த சிறு முன்னோட்டம் காட்டிவிட்டது ஒரு ஆங்கில படத்தை எப்படி எடிட் பண்ணி காட்டினமோ அந்த மாதிரி காட்டியிருக்கீங்க அது ஒரு கிரைம் சப்ஜெக்டாக த்ரில்லராக ஏதோ ஒன்று ஆனால் இன்ட்ரெஸ்டிங் மியூசிக் ரே ரெக்கார்டிங் ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடிட்டிங் ஃபஸ்ட் கிளாஸ் கேமரா ஃபஸ்ட் கிளாஸ் எல்லா ஃபஸ்ட் கிளாஸ் இருக்கிறதால மக்களும் ஃபர்ஸ்ட் சாய்ஸாக தேட்டருக்கு வருவாங்க இன்றைக்கி எவ்வளோ நல்ல சின்ன படங்கள் வெற்றி பெறும் பெரிய படங்கள்லாம் தோல்வி அடையுது இந்த அஞ்சு வருஷம் நான் கணக்கு சொல்லிட்டு இருக்கேன் பெரிய படங்கள்லாம் சின்ன படமாகுது சின்ன படங்கள்லாம் பெரிய படமாகுது சூரிய சூரியன் சார் பெரிய அழகினா காமெடி நடிகை சூரிய பொரோட்டா தொண்ணு புரால்டா வாத்தானே அவன் காமெடி பண்ணிட்டு வந்தான் தம்பி அன்பான தம்பி அதனால அவன் என்ன பண்ற சார் ஒரு நாலஞ்சு படம் சச்சஸ் சார் என்ன கதை இருந்தது அதுல குடும்பம் இருந்தது கிளாமர் கிடையாது வல்கர் கிடையாது குரூப் டான்ஸ் கிடையாது ஒரு பெரிய ஃபைட்டு கிடையாது கதை இருந்தது நல்ல குடும்ப கதை இருந்தது அதனால் கதைகள் கிராமத்தில் கொட்டி கிடக்குது சார் ஒவ்வொரு வீட்டில் இருக்கு சார் வீதியில் இருக்குது சார் என் அருமை தம்பிகள் வர்ற டைரக்டர்ஸ் தமிழ் பண்பாடு குறையாத தமிழ் கலாச்சாரமிக்க படங்களை எடுக்க இப்போ நிறைய குடி பெருகிடுச்சு அராஜகம் அதிகாடுச்சு கொலை கொள்ள அதிகமாகுதுன்னு எல்லோரும் கத்துறாங்க நடக்குது ஒன்று ரெண்டு நடக்குது அதுக்காக சட்டை ஒழுங்குன்றம் கெட்டும் போல வழக்கமாக நடக்கிற மாதிரி நடக்குது அது குடிபோதே ஒரு காரணம் இன்னைக்கு பல டைரக்டர்ஸ் பெண்கள் ஹீரோயினை குடிக்கிறத காட்டுறான் சார் நிறைய படத்தில் சார் ஹீரோயினை குடிக்கிறா சார் அது தயசே வேண்டி கேட்டுக்கிறேன் பெண்கள் தான் இந்த குடும்பத்தை காப்பாற்றுற தெய்வங்கள் புருஷ எப்படி அப்படி கெட்டு போனா கூட தாய்மார்கள் தான் நம்ம குடும்பத்தை இருக்காங்க குழந்தைகளை காப்பாற்றுறாங்க படிக்க வைக்கிறேன் அதனால வர்ற டைரக்டர்ஸ் சமுதாய கெட்டு போகுது இப்போ அஞ்சாறு நாளாக ஒரு போதை ஒரு சினிமா போதை ஓடிக்கிட்டு அது போட்டோம் ஆனால் நல்ல கொள்கை உள்ள படங்களே அற்புதமாக எழுதுங்க இந்த படம் அற்புதமாக தூய்மையாக தமிழ் பண்பாட்டை சொல்லக்கூடிய ஒரு தில்லர் என்பதை சொல்லி ஒரு சின்ன விஷயம் தனஞ்சயன் என் சிஎம்மோட இருக்கிற என் தம்பி வீட்டு அரசு குமார் பாக்யராஜ் எல்லாருக்கும் உடனே ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன் இரநூறு கோடி முந்நூறு கோடி நூறு கோடி சம்பளம் வாங்கி ஐநூறு கோடியில் படம் எடுக்கிற படத்துக்கும் வேலை செய்கிற தொழிலாளருக்கு அந்த நூறு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஐயாயிரம் சம்பளம் இந்த படம் எவ்வளோன்னு கேட்டேன் ரெண்டு கோடி நியாயமான செலவு தப்பு அற்புதம் தப்பி எத்தனை நாள் ஷூட்டிங் கேட்டேன் முப்பத்தி நாலு நாள் பிரமாதம் அதை விட ஒன்றும் குறைச்சி பண்ண முடியாது இதை வேலை செய்தாங்க தொழிலாளி ரெண்டு கோடி மொத்தத்தை படம் எவ்வளோ சம்பளம் கொடுத்தோம் அந்த முந்நூறு கோடியில் தயாரிக்கிற படம் வேலை பார்க்குறாங்க தொழிலாளி நூறு கோடி இரநூறு கோடி சம்பளம் ஆகிற ஹீரோ அந்த தொழிலாளிக்கும் இதே சம்பளம் இந்த முந்நூறு ரெண்டு கோடியில் படம் எடுக்கிறவங்களும் ஒரே சம்பளம் சரி ஐநூறு கோடியில் எடுத்த படம் தேட்டரில் போகும்போது நூற்றம்பது ரூபா டிக்கெட்டு நூறுரூவா டிக்கெட்டு இந்த கையிலனுக்கும் நூ இரநூறுவா நூறுரூவா டிக்கெட்டு நூற்றம்பது ரூபா எப்படி ஏழைங்க படம் பார்க்க வருவாங்க இந்த படத்துக்கு அதனால் மாண்புமிகு தமிழக முதல்வரை இதெல்லாம் ஒரு ஒரு எதுவும் தவறாக சொல்லலை ஒரு வேண்டுகோளாக தொழிலாளிக்கு இப்போ இருக்கிற சம்பளம் இருக்கட்டும் இந்த முந்நூறு கோடி நானூறு கோடி படத்துக்கு கொஞ்சம் ஏற்றி கொடுங்க சினிமாவில் சின்ன படங்களுக்கு அறுபது ரூபாய் டிக்கெட்டு எண்பது ரூபாய் டிக்கெட்டு அப்படி ஆகினா ஏழைங்க உள்ள வருவாங்க படம் பார்ப்பாங்க அப்போ சின்ன ப்ரொடியூசர் வாழ்வாங்க இப்போ என் தம்பி இந்த படம் ஜெயிக்கும் போட்ட படம் வரும் அவன் திரும்பி இன்னொரு படம் எடுப்பான் அவன் தொடர இனிமே படத்தை விட மாட்டான் படம் எடுப்பான் சாதிப்பான் மிகப்பெரிய ப்ரொடியூசர்ன்ற பேர் எடுப்பான் நான் அவன் கூட சின்ன வயசத்தில் நடிப்பான் கொடுப்பியா இந்த கைலன் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் இதில் நடித்தவர்கள் பாருங்கள் நிறைய படத்தில் ஹீரோயினிங்க வரவே மாட்டாங்க ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு இதில் நடித்த நடிகர்லாம் வந்திருக்காங்க உங்களை நான் வாழ்த்துகிறேன் போகணும் படம் நீ நடித்த படம்னா அந்த ப்ரமோஷனுக்கு போகணும் இவரை நான் போக மாட்டேன் அதுக்கு பணம் கேட்குறாங்க சார் சம்பளம் வாங்குறது டப்பிங் முன்னால் சம்பளம் வாங்கிடுறான் ப்ரொடியூசர் கேடு கேட்டாலும் பரவாயில்ல எனக்கு நீ டப்பிங் முன்னால் பணத்தை விட்டுன்னு வாங்கிடுறான் ப்ரொமோஷன் கூப்பிட்டு அதுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கேட்குறாங்க சார் இந்த அக்கரமெல்லாம் ஒழியணும் நல்லது நடக்கணும் சினிமா வரிசையில் கைலன் மிகப்பெரிய வெற்றி பெற்று சாதனை படைக்கணும் பி டி அரசகுமார் அரசியல்வாதியாக மட்டுமல்லாமல் ஒரு நல்ல தயாரிப்பாளர்கள் வளரும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் வாழ்த்துக்களுக்கு நன்றி சார் கைலன் திரைப்படத்தில்